காட்டுவாயா? அந்த ரப்பிடத்திலே நீ செய்த குற்றங்களை, நீ பார்த்த காட்சிகளை, நீ பேசிய நாவின் விபரீதங்களை படித்து காட்டுவாயா? இந்த புத்தகம் உன் வலது கரத்திலே கொடுக்கப்பட்டால் இறைவன் ஒப்படைக்கும் பொழுது உனக்கு உனக்கு قال تعالى فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه. யா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடு. யாருடைய புத்தகம் அவருடைய வலது கரத்திலே ஒப்படைக்கப்படும் அவன் சொல்லுவான், உலக மக்களை பார்த்து சொல்லுவான், மக்களே என் புத்தகத்தை படித்து பாருங்கள். வலது கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது மக்களே. இன்னி ظننت அன்னி முலாக்கின் ஹிசாபியா. ஏன் இந்த உலகத்திலே அந்த ரப்புக்கு முன்னால் விசாரிக்கப்படுவேன் என்பதை பயந்து இந்த பூமியிலே வாழ்ந்தேன். பார் நன்மையை பார், நான் தொழுத தொழுகைகளை பார், செய்த நன்மைகளை பார், பார் படித்து பார். இக்ரஉ கிதாபியா. அல்லாஹ் சொல்லுவான், போதும் அப்பா. ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. உயர்வான சொர்க்கங்களோடு அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு நுழை. அதே நேரத்திலே وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ. யாருடைய புத்தகம் அவர்களுடைய வலது கரத்திலே கொடுக்கப்படுமோ, يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه خذوه فغلوه خذوه فغلوه خذوه فغلوه. யாருடைய புத்தகம் இடது கரத்திலே கொடுக்கப்படுமோ, யாலை அவன் சொல்லுவான், என் புத்தகம் என்னுடைய வலது கரத்து இடது கரத்திலே கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. யாலை தனீலம் ஊத்த கிதாபியா. இந்த விசாரணை நடக்கப் போகிறது என்பதை அறியாமல் வாழ்ந்து விட்டேனே, இந்த நாள் என்னை விட்டு கடந்து சென்றிருக்க வேண்டுமே. நான் சம்பாதித்த செல்வம் எங்கே? என் ஆட்சி அதிகாரம் எங்கே? இந்த உலகத்தில் நான் கொண்டிருந்த பெருமைகள், படிப்புகள், பட்டங்கள் எங்கே என்று புலம்பிக் கொண்டிருப்பான். அல்லாஹ் சொல்லுவான், ஹுதுஹு ஃபகுல்லுஹ்.
பிடியுங்கள் அவனை, தூக்கி எறியுங்கள். ثم في الجحيم ثم في ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها سبعون ذراعا فاسلكوه. எழுபது முழம் கொண்ட சங்கிலியால் அவனை பிணைத்து நரகத்திலே தூக்கி எறியுங்கள். எந்த கரத்திலே புத்தகம் கொடுக்கப்படுமோ அங்கிருந்து நான் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என் தீர்ப்பு எப்படி அமையும் என்று.